Hi, welcome to Sanjay Vlog YouTube channel. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, ஜக்கச்சியில் இருக்கிற ரீச்சா பார்க்குக்கு தான் வந்திருக்கேன். நானும் இந்த இடத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கேன். ஸோ இந்த பார்க்கில் வந்து என்னென்ன விஷயங்கள் புதுசாக இருக்குது, என்னென்ன சுற்றி பார்க்கலாம் என்றதை நானும் பார்த்து உங்களோடையும் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். சரி வாங்க போய் பார்ப்போம். ஓகே, நாங்கள் ரீச்சா பார்க் வாசல் பகுதிக்கு வந்துட்டோம். என்னோட சேர்ந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஐந்திரனும் வந்திருக்கிறார்.
ஆமாம், நான் வணக்கம். நானும் வந்திருக்கிறேன். இப்போ என்னென்னா இதை பார்க்க இவர் வந்து கேட்டிருந்தார், இன்றைக்கு இந்த இடத்துக்கு போவோமான்ட்டு. சரியண்டு அப்போ நானும் பார்க்குறதுக்காக வந்திருக்கிறேன்.
ம் என்ன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா இந்திரன்? எவ்வளோ எல்லாமே வந்து இங்கே தென்னந்தோப்பாக தான் இருக்குது.
ஓ, நல்லா வடிவாக இருக்குது.
எல்லாம் தென்னங்காணி, பெரிய பெரிய ஏக்கர் காணிகளுக்குள்ளே தான் வந்து இடம் பெரிய ஏக்கர் பரப்புல வேண்டி தான் இதை வந்து செய்திருக்கணும்.
ஓ ஓ. ம். ஓ, மிகவும் வந்து ஓகே ஓகே, நாங்கள் போவோமே.
சரி, உள்ளே போய் உள்ளே போய் பார்ப்போம். இது என்ன இது இது என்ன அந்தரத்தில் வாளி நிற்கிற மாதிரி இருக்குது. அது அப்படியே இந்த மகிழ்ச்சியின் உச்சம்.
ஓ ஓ. ஓ, நல்லா இருக்கு. வடிவா என்ன வடிவா இருக்கு.
ம் டயரில் டயரில் செய்திருக்காங்க. இது சும்மா இந்த முன்னுக்கு மட்டும்.
ஓ. ம்.
இந்த ஒவ்வொரு இடங்களும் வந்து மெப்பெல்லாம் தந்தவங்க எங்களுக்கு.
ஓ, அதான் அதான்.
மெப்பெல்லாம் தந்தவங்க அந்த ஒவ்வொரு பார்ட் இது மாதிரி செய்கிறதுக்கு இங்கே மீனெல்லாம் ஓடுது.
ஓ, இஞ்சி நல்லா வடிவா.
நல்லா கலர் கலர் மீன் எல்லாம் ஓடுது.
ஓ, புலி இருக்கு.
இங்கே புலி லைட்டாக லைட் எரியும்.
மற்ற
நாங்கள் நாங்கள் வந்த டைம் இது எரியல.
ஆ, என்ன மாதிரி இப்போ வெளிச்சங்கள் இப்போ நீங்கள் கேமராவில் எடுக்கிறீங்களே நம்ம வெளி
கேமரா கேமரா வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்கு அலோட்டே இல்லை. நான் கேமரா கொண்டு போனாங்க, பட் அங்கே அவங்க வந்து வேண்டிட்டாங்க.
ஆ ஆ. அ,
கேமராவை வந்து நீங்கள் வீடியோ எடுக்கணும்னு சொன்னால் ஆறாயிரம் ரூபா வந்து நீங்கள் எங்களுக்கு சார்ஜ் பண்ணி தான் உள்ளுக்க வந்து கேமரா கொண்டு போகணும்னு சொன்னபடியாக எங்களால் ஒன்றுமே என்ன இந்திரன் செய்ய முடியாமல் போயிட்டுது.
ஆ. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
பட் எங்களுக்கு ஓகே, ஃபோனே காணுமென்றதுக்காக இதெல்லாம் எடுத்திருக்கோம்.
ஆ. ஆ ஆ. மற்றது என்ன எமது?
மற்ற இது வள்ளுவர் சிலை, வள்ளுவர் சிலை இது எல்லாம் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஓ, வள்ளுவர் சிலை. ஓகே ஓகே.
அந்த அந்த திருக்குறள் எழுத்துக்கள் எல்லாம் வந்து கல்லில் பொ பொறிச்சு அப்படி செய்து கிடக்கு.
இன்னும் நல்லா இருக்கு. ஓ, நல்லா மிக நல்லா அழ அழகாக இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்களும் வந்து பார்த்தீங்களா இந்த இப்படி ஒரு இடத்த நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அந்த கல் இதுலேயே வந்து உயிரெழுத்துக்கள் அந்த இதெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு.
வேறு ஓ, இந்த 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 இடத்துக்கு நாங்கள் வரணுமாண்டா எங்களோட கு குடு குடும்பமாக ஃபேமிலியாக ம்.
அதாவது நாங்கள் வந்து வல்வெட்டித்துறையிலேருந்து தான் வந்திருக்கோம். வல்வெட்டித்துறையிலேருந்து ஜக்கச்சிக்கு வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் டைம் எடுக்கும்.
ஆமாம். ஆ,
இங்கே வடிவான மீன் ஒன்று வருது. இந்த
இங்கே நல்லா இருக்கு.
சங்கு
ஓ, நாங்கள் இந்த இடத்துக்கு வர்றாண்டா குடும்பமாக ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு சந்தோஷமா ஓ சந்தோஷமாக இருக்கும்.
பார்க்கலாம். நல்ல இன்ட்ரெஸ்டான இடம். என்ன எல்லாத்துக்குமே தொட்டதுக்கெல்லாம் காசு தான்.
ஓ, சந்தோஷமாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா லைட் வந்துட்டு இந்த புலிக்கிட்ட ஒரு டெரராக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ. ஆ.
அவ்வளோ இந்த தண்ணி இவ்வளோ மீனெல்லாம் போய் அந்த கிட்ட கிட்ட நிற்கிது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சாப்பாடை நினச்சி போய் நிற்கிது.
நல்லா இருக்கு.
அதுக்கு சாப்பாடு இல்லை.
ஆ ஆ. ம்.
மேசனும் போட்ட மாதிரி தெரியலை. அப்படி நல்ல ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குங்க.
ஓ, ஆ இப்படி ஒரு நானும் கூட ம்.
இதெல்லாம் ரெஸ்டாரண்ட் தான் இது.
நானும் இப்படி ஒரு இடத்த பார்த்ததில்ல. இப்ப தான் இந்த ஓ ஃபர்ஸ்ட் டைமா வந்து பார்க்குறேன்.
நானும் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் தான் விசிட் பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்குது.
இது சிலை உண்டு வரவேற்புக்காக முன்னுக்கு வச்சுக்கிறாக்கு.
ஓ! ம்.
நல்லா தான் இருக்குது.
ம்.
ம்.
வேற என்ன?
இது என்ன டயரால் இதாண்டி இருக்காங்க அந்த ஆமிக்காரங்க அந்த ட்ரைனிங் இதுன்ற மாதிரி.
ம். ஆமிக்காரன்.
இங்கே பாருங்க, அது அந்த பிளாஸ்டிக்கால் வந்து இதாண்டி வச்சுக்காங்களே.
அதான், அதான், அதான். ம்.
என்ன குதூகல கூடம் கூடாரம்.
ஆனா இந்த ட ஓ!
ஓகே.
இது வந்து இந்த கழிவு பொருள அந்த கழிக்கக்கூடாதுன்டு அத வடிவா அமைச்சு வடிவா செஞ்சு வச்சு கிடக்குது.
ஓ, அமைச்சு அமைச்சு இங்கே ட்ரெயின் பார்த்தீங்களா, ரயிலுக்கு சி ட்ரெயினுக்கு சில்லு போட்டு டயர் போட்டிருக்காங்க.
ட்ரெயின். நானும் இப்ப தான் பார்க்குறேன். ஆ.
இதெல்லாம் வந்து என்னென்னா வந்து ஃபேமிலியாக வந்து இந்த இடத்த வந்து இது ஒரு ஏக்கர் கணக்கில் தானே போகுது.
உண்மையிலே இந்த ஆ.
அதுக்கு வந்து இப்படி இந்த ட்ரெயினில் போனால் தான் வந்து இப்படி, அதாவது இப்படியான வாகனங்களில் வந்து உள்ளுக்க வந்து நாங்கள் கொண்டு வர வாகனங்கள் அனுமதி இல்லை.
ம். அதான், அதான். ஆ. ம். ம்.
இப்படி அவங்க உள்ளுக்க வச்சு வாகனங்கள் வந்து அவங்களே வந்து ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க.
ம். ஆ.
ஒரு ஹவர்ஸுக்கு குறிப்பிட்ட சார்ஜ் பண்ணி இப்படி ஃபேமிலியாக வந்து உள்ளுக்க வந்து போய் சுற்றி காட்டுறாங்க.
ம். ஆமாமா. ம்.
அதுக்கு தான் இப்படியான வண்டிகள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பைக் இருக்குது, சைக்கிள் இருக்குது.
உண்மையிலேயே ஆ.
அதே மாதிரி இப்போ நாங்கள் நடந்தும் போகலாம். அது எங்கள்கிட்ட வசதியை பொறுத்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ.
ஆனால் அவங்கள கொஞ்சம் இந்த கவர்ச்சிகரமாக செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி ட்ரெயின் மாதிரி எல்லாம் மோடிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்காங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ.
இங்கே பொம்மையெல்லாம் இருக்குது.
உண்மையிலே உண்மையிலே இந்த இடங்கள வந்து பார்த்து பார்க்கும்போது நல்லா
இந்த பொம்மையெல்லாம் மேலே சிறுவர்களுக்கு உண்மையிலேயே வந்து இது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்படி இதாக தான் செய்து வச்சுக்காங்க.
ம். அதான், அதான். இந்த இடத்த பார்க்க நல்ல ஒரு அழகா இருக்குது.
அழகாக இருக்குது, கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது.
ஆ. ஆ.
பிராணிகள் குடிமனை அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே கிளியல் எல்லாம் பஞ்சவர்ணம் அது இதுன்னு ஏகப்பட்ட எங்களுக்கே தெரியாத பேர் வகையான கிளிகள் எல்லாம் வந்து நிற்கிது.
ம். ஆமாமா. <laughs> ஆ. ம்.
அது ரொமான்ஸ் பண்ணுது போல.
ஆமா. உண்மையிலே என்ன? Right, right, right.
இல்லை, கேமரா விட்டுருந்தா இன்னும் நாங்கள் பெட்டராக எடுத்துருக்கலாம்.
நல்லா இருந்தது.
அது ஃபோனுக்கு ஃபோக்கஸ் பிரச்சனை.
ஆ. ஆ. அதான், அதான்.
இங்கே பாருங்க, என்ன சாப்பாடு இது இதுதோ.
ஆம் போல இருக்கு.
ம் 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 ம்
வேற என்ன எ என்ன மாரி இப்ப நீங்கள் இந்த இடத்துக்கு இப்ப அ எனக்கு ஓ!
நல்ல இதாக நல்ல நல்ல பறவைகள் இது
எப்படி இந்த ஆ.
ஒவ்வொரு நிறைய நிறைய கிளிகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பச்சை மற்ற வெள்ளையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இன பேர்கள் இருக்குது தெரியும் தானே. உண்மையிலேயே எனக்கு இது கணக்கு தெரியாது.
ஆ. ஆ.
நாங்களும் இந்த தென்னங்கிளியெல்லாம் கூடுதலாக பார்த்துருக்கேன்.
ஆமாமா. நானும் தான், நானும் தான்.
ம்.
எப்படி இந்த இடத்துக்கு இப்ப நீங்க இன்றைக்கு இப்படி இப்படி ஒரு ஷோ இருக்குன்னு எப்படி தெரிஞ்சு வந்தீங்க?
இது வந்து என்னன்னு சொல்கிறது, நானும் வந்து அன்னைக்கு பார்க்க தான் அப்படியே ரீச்சான்னு சொல்லி அந்த ஆட்டெல்லாம் வந்துருந்துச்சு.
ஆ. ஆ அதான், அதான்.
சரி என்ன இப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்திருக்கீங்கன்னா சரி நாங்களும் ஒருக்கா விசிட் பண்ணி பார்ப்போம்
ம். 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 எடுப்போம் வந்துட்டு வந்தது.
ரீச்சான்னு சொல்லி போட்டில் எல்லாம் தான் மயில்.
ஆ. உண்மையிலே
ஆனால் மற்ற இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு வந்தால், இப்போ நாங்கள் வந்து இதில் ஏதாச்சும் அவங்களோட பொருளில் ஏதாச்சும் சேதாரப்படுத்திட்டோம்னு சொன்னால் அதுக்கான தண்டப்பணமும் அறவிடுவாங்க.
ம். அட! அப்படியும் ஒரு பிரச்சனை இருக்கு.
அது ஒரு ஓ அது ஒரு எல்லாம் பிரச்சனை.
ஆ, ஆ, ஆ.
இது வந்து இந்த இலங்கைன்ற வந்து இந்த ஒரு இதுகளை வந்து சித்தரிக்குது.
ம். ம்.
இந்த இலங்கையில் வந்து முக்கியமான தலங்கள், இப்போ கோயில்கள், அப்படியான பிரதானமான முக்கியமான விஷயங்களை வந்து அந்த இலங்கை ஒரு மாடல் மாதிரி செஞ்சு அந்த இதண்டி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஓ! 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 ம். ஓ! ம். உண்மையிலே நல்லா தான் இருக்கு பார்க்க.
கல் இதில் ஓ அந்த நீர்வீழ்ச்சிகள், மலை பிரதேசங்கள், கோயில்கள் அப்படி வந்து செய்து வச்சுக்கணும்.
ம். ஆ.
மற்ற எல்லாம் பார்த்தீங்களா, அங்கே எல்லாமே தென்னங்க இடங்கள் தான் எல்லாம்.
ஓ! உண்மையிலே.
வன்னியில் வந்து ஏக்கர் காணி எல்லாம் வந்து சரியான விலை குறைவு தான்.
ம், ம்.
அதையே இங்கே தான் வந்து எங்களோட இடங்களில் தான் கூடுதலாக விலைகள் கூட, ஏக்கர் கணக்கு காணி என்ன
ஓ! அதான், அதான், அதான். ம், ம்.
நல்ல அழகாக செய்திருக்காங்க.
ஓ! நல்லா நல்லா பார்க்கக்கூடிய மாரியே இருக்கு.
ம். ஆனால் இறங்கி எல்லாம் போக இயலாது, இஞ்சால நின்று பார்க்கலாம்.
ஓ! அதான், அதான்.
மற்றபடி ஓகே, நல்ல பார்க்கக்கூடிய நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
ம். ம். நல்லா இருக்கு.
ம் என்ன வேண்டாம் வந்து ஏர்லியாக வந்தால் நல்ல கூடுதலாக, ஏன்னா அந்த சத்தங்கள் இருக்காது, மற்ற அமைதியாக வந்து பார்த்துட்டு போகலாம்.
ம். ஓ! அமைதியா இருக்கு. ஓ!
நாங்கள்லாம் வந்து கூடுதலாக ஏர்லியாக வந்துட்டோம். ஒரு இங்கே ஓப்பன் பண்ணுற டைமுக்கு நாங்கள் தான் ஃபஸ்ட்டாகவே உள்ளுக்குள்ளே வந்து வந்த நாங்கள் ரெண்டபடியாக எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ம், ம். ம்.
இதே வந்து லேட்டாக நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் என்ன ஆட்களுக்குள்ளே கொஞ்சம் நெறிவட்ட மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அது வந்து சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம். ம்.
மற்ற கிழமை நாட்களில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் க்ரௌட்டாக, ஏன்னா அந்த கேம்ஸ் அது இதெல்லாம் வந்து திங்கள்லேருந்து அந்த அந்த டைமில் தான் கூடுதலாக இதாக இருக்கும்.
ம். ஆமாமாமா. மற்றது சொல்ல நான் சொல்ல வலிக்கிற விடயம் என்னன்னா, இப்ப நீ உங்களோட இப்ப குடும்பத்தில சின்ன பெ பெ ஓ!
இங்கே மோட்டு பட்லு.
உங்களோட குடும்பத்தில வந்து சின்ன பிரச்சனைகள் இருந்தால் இதெல்லாத்தையும் மறக்கோணுமெண்டா, இப்படி ஒரு இடத்துக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இப்படி உங்கள சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்ணிட்டு நீங்க போகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் உண்மையிலேயே வந்து பிள்ளைகள்லாம் வந்து உண்மையாக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து உண்மையிலேயே பெட்டர் தான்.
ஆ, ஆ.
என்ன சின்ன சின்ன கேமுக்கே கொஞ்சம் பெரிய பெரிய எக்ஸ்ட்ரா காசுகள் எடுக்கிறாங்க.
அதான், அதான்.
இல்லை ஒரு நான் இதில் வந்து துவக்க சூடு ஒன்று செய்தேன்னா அந்த அது வந்து ஒரு மூன்று குண்டு அடிக்கிறதுக்கு இருநூற்றம்பது முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க.
ம். ம். ஆ. அட!
இது தொங்கு பாலம்.
அப்படியும் உண்டு. ம்.
தொங்கு பாலம் தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா நான் காலையில இல்ல.
ஏறி பார்ப்போம் வாங்க.
ஓகே பாப்போம், பாப்போம்.
ம் இதில் பத்து பேருக்கு தான் அலோட் ஒரே டைமில். இங்கே இது வந்து அந்த மரங்கள், அந்த என்ன சொல்கிறது, அந்த பனைமர இது பனைமரம் இருக்குல்ல, அந்த அந்த சிரா இதுகளால் வெட்டி அப்படியே செய்வாங்க.
ஆ, ஆ, ஆ. ம். ஆமாமாமாம். ம்.
உள்ளுக்க மேலே வந்து சும்மா சாப்பிடலாம், இளைப்பாறுறதுக்கு வந்து இடமும் கொடுத்துருக்காங்க.
ம். ஓ, ஓ. ஆமாமாம்.
மேலேருந்து வந்து கீழ் இருக்கிற அழகுகளை வந்து நாங்கள் ரசிக்கலாம் அப்படி இருந்து கொண்டு அப்படி கொடுத்துருக்காங்க.
ம்.
என்ன கொஞ்சம் இது ஆடும், அப்படி ஆடைக்க சில நேரம் எங்களுக்கு ஒரு சின்ன ஓ ஆனால் அதே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
பயமா இருக்கும். சின்ன ஒரு பயமா இருக்கும். ஆ. ஆனா ஓ!
நல்ல நல்ல இதாக இருக்குது. ஆனால் ஒரு சும்மா ஒரு ஒரு இருபது மீட்டர் அப்படி தான் எனக்கே நடக்குது.
ஆமாமா. ஒரு ஒரு ஃபன்னா இருக்கும். ஆ. <laughs> உண்மையிலே இப்படி ஒரு இடத்துக்கு சுத்தி பார்க்கவே ஒரு ஃபன்னா இருக்கும்.
ம் ஃபன் தான், நல்ல இதாக இருக்கா.
ம்.
இந்த படி வந்து கொஞ்சம் சேஃப் இல்லாத மாதிரி இருக்குது. நாங்கள் வந்த படியாலேயே போவோம்.
ஆ.
இது சுவையூட்டு.
<laughs> ஆமாம்.
இப்படி உள்ளுக்கையும் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டுகள் வந்து இருக்குது.
ம். இருக்கு.
நாங்கள் போன டைம் டக்குன்னு ஓப்பன் ஆகலை. இதுல எல்லாம் ஃபோட்டோக்கள்லாம் இருந்து எடுக்கலாம்.
ஓ!
குருவி கூடு மாதிரி உண்டு, இந்த தூக்கணாங்குருவி கூடுன்னு.
அதான், அதான். ம். ம். நல்லா இருக்குது.
இங்கே குரங்குகள்
ஆ.
அங்கே என்னென்ன ஏதோ காலங்காத்தால விளையாட போயினம் போல.
ஓம் போல இருக்கு. இது வெளியில வந்தா, இப்ப அங்க கேமரால தான் புடுங்கி கொண்டு போகணும் போல இருக்கே.
இங்கே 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 பாருங்க, இங்கே பாருங்க, கம்பிக்கு மேலே நிற்கிது. இந்த
<chuckles> இஞ்சோ நிக்குதோ?
நல்லா தான் இருக்கு.
ஆ.
இதெல்லாம் குருவி வகை என்ன?
ஆ.
தூக்கணாங்குருவி, இந்த குட்டி குட்டி குருவிகள்.
நல்ல வேளை இந்த விலங்கு ம்.
கிளியா அது? குருவி.
நல்ல வேளை இந்த விலங்குகளாவது இருக்குது. புலி வந்து எல்லாரும் ஓட வேண்டியதுதான்.
இங்கே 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 பாருங்க ஐந்திரன்.
ஆ.
இங்கே இங்கே ஆள் பார்க்குது.
இங்க ஆள் எட்டி பாக்குது.
இந்த ஆள் ஆள் போனால் பறிக்குதோ தெரியாது, கிறுக்கி விட்டுரும்.
ஆமாமாமாம்.
சிலதுகள் வில்லண்டமானது கிறுக்கி விட்டுடும்.
அதான். பறிச்சுதான் சரி.
பறிச்சா சரியாது.
ஆ தூக்கி எறிஞ்சு போட்டு போடும்.
மற்ற இவைகளோட நாங்கள் இப்போ சாப்பாடுகள் என்ன கொடுக்க இயலாது போல், அனுமதி இல்லை போல்.
ஆ அதான் அதான்.
மற்ற கிட்ட எங்கண்ட பொருள்களை கொண்டு கொடுக்கக்கூடாது, சேஃப் இல்லை.
ம்.
கிட்ட வச்சுருந்தோம்னா சிலது.
ஆமாமா.
இது என்ன சகுந்தலம், இது ஒரு வகை வகையான பறவை போல் சகுந்தலம்ன்றது.
ஆ. அ ஆமா. ம். ஓ! நல்லா இருக்குது.
ம்.
இது இது என்னது?
இது ஒரு இதுவும் ஒரு கிளி தான், கிளியா குருவி.
ம்.
இதுதான் இந்த சகுந்தலம்ன்ற பறவை போல்.
ஆ right, right, right.
ம். இங்கே எத்தனை நிற்கிதுண்டு? நாலு நிற்கிது.
ஓ! ஓ!
நல்ல குண்டா இருக்கானே.
ம்.
இது நம்மட ஆக்கள் கிளி.
ஆமாமா.
இங்கே இந்த பஞ்சவர்ணம் என்ன நிறைய கிளி வகை இருக்குல்ல.
ஓ! இருக்கு, இருக்கு.
இந்த மயிலை பாருங்க, இங்கே பாருங்க தோகை விரிக்குது.
ஓ! நல்லா இருக்கே.
இது ஆண், அந்த ஆண் மயிலெல்லாம் தோகை விரிச்சு ஆடுமாம், இந்த பெண் மயிலை கவர்றதுக்குன்னு சொல்லி.
ஆ ரைட், ரைட், ரைட். ஓ! ஆ சரி, சரி, சரி. அதான்.
ம். இங்கே பாருங்க ஆள் தோகை விரிக்குது.
அ. <laughs> ம்.
இப்படி கிட்டவா நான் வந்து இன்றைக்கு தான் பார்க்குறேன்.
ஆமா. நானும் தான். ஒரு
நல்லா இருக்கேன் நான் பார்க்க.
ஓ! நல்லா இருக்கு.
ம். இந்தா
ம்.
இதான் அந்த சவுந்தலம் என்ற அந்த பறவை, அந்த இனத்தை சேர்ந்தது.
ம். ஆமா.
இந்த மயிலையெல்லாம் இன்றைக்கு கிட்ட பார்க்குறேன்.
ம். நானும் தான்.
எல்லாத்தையும் எப்படி நிற்காது தானே, இப்போ பறந்துடும்.
ஓ! நிக்க வலிமையா நிக்கிறேல இது எங்க பறந்துடும்.
இப்போ கூட்டுகளுக்கு என்னபடியா இப்போ நாங்கள் ஏறியும் பார்க்கலாம், ஒரு கிட்டவாகவும் பார்க்கலாம்.
ஓ! ஓ! அதான், அதான்.
ம். சரவண கோட்டம் அந்த இடத்துல நல்லா இருக்கு.
ம். நல்லா இருக்குது. ஒரு சந்தோஷமா தான் இருக்கு இந்த இடத்துக்கு வந்து பாக்கேக்க.
ம். சந்தோஷமாக இருக்கும் உண்மையிலே தான்.
ஆ.
இந்த இது இதெல்லாம் வந்து ஆட்கள் வந்து இல்லை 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 அதுக்கு டிரைவர்ஸ் வருவாங்க.
நாங்க நாங்க ஓடலாம் இந்த இத.
இப்போ நாங்கள் வேணுமெண்டா இதாண்டி போகலாம்.
அட ஆ, ஆ, ஆ. ஆ அதான், அதான்.
இங்கே பாருங்க கிளி இங்கே இந்த வருது.
ம். ம். <laughs>
இந்தா என்ன இது விளையாட்டு காட்டுது. இங்கே
மெதுவா இந்த க கூட்ட உடைச்சு தூக்கி கொண்டு போவோமா கிளிய?
இங்கே பாருங்க. ஐயோ அதான் தெரியும், இதெல்லாம் தண்டை பணம்
<laughs> ஆமாமாமா.
பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க எங்களை.
அ <laughs> ஆமாமாமா.
வடிவேலை கொண்டே போட்டுருவாங்க தெரியுமா, இந்த கிளி வேஷம் போட்டு
ஆ ரைட், ரைட், ரைட். ஆமாமாமா.
அது மாதிரி எங்களையும் செஞ்சு விட்ருவாங்க.
ஆ ஆஹா!
என்ன இதாக இருக்கேண்ணே,
ம்.
நல்லா இருக்கேன் நெஞ்சு. கண்ணை பார்த்தீங்களா, இந்த உப்பு இந்த இப்படி நான் ஒரு நாளும் பார்த்ததே இல்லையே.
ஆ. ஆ நானும் தான், நானும் தான். நல்லா இருக்கு.
இந்த கிளி எவ்வளோ கிட்டவா நான் ஒரு நாளுமே பார்த்ததில்லை.
ம், ம். <chuckles>
அதான் இவ்வளோ
ஆ. இது அப்படியே வெளியில வேற வந்து தூக்கி கொண்டு போகலாம். என்ன?
நீங்கள் கொண்டு போனால் பொறிச்சுவீங்க. ஏன்னா தெரியும் தானே. இந்த இந்த கொத்துது என்ன கோவத்தில் நிற்கிது போல, கோவமாக நிற்கிது.
<laughs> ஆ. ஓ! ஐயோ!
வடிவாக தான் இருக்கேண்ணே, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கேண்ணே.
ஆ. ஆ.
விரலை வச்சு பார்ப்போம்.
ம். <laughs> ம்.
விரல் இல்லாமல் தான் வீட்டை போகணும்.
ம்.
நல்ல மஞ்சளை மாம்பழம் இந்த கலரில் இருக்கு. இந்த இங்கே நுகத்த இங்கே காலை புறாண்டிட்டா அப்படி இருக்கு.
ஆ இஞ்ச. ஆமாடியோ! சரி கதை கதை சரி.
இங்கே அடுத்தது வந்துடுது.
ஆ. ஆ.
ம் சரி வேறு
ஆனா என்ன விராண்டிச்சான்னா, கையில காயங்கள் வரும். என்ன ஆ அதான், அதான்.
சரி அது அப்புறம் என்ன ஊசி தான்
ம்.
நல்லா தான் இதாண்டி வச்சுக்காங்க செய்திருக்காங்க.
ம்.
நாங்கள துப்புரவாளர்கள் எல்லாம் இருக்குது.
ம்.
மகிழ்ச்சியின் உச்சம் அவகந்தி இஞ்ச நல்லா இருக்கப்பா.
ம். ம். நல்ல வடிவா இருக்கே.
ம்
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஆ. ம்.
இந்த இந்த
ஓ! ஓ! ஹாய்.
ஆக்களை வேற நெஞ்சு எல்லாரும் ஒன்றா நிற்கிறேன் சேர்ந்துட்டேனா என்ன வச்சிருக்கா அதில்.
எப்படி இருக்கிறீங்க? ம். ஹாய். என்ன செய்றீங்க? என்ன எட்டி பார்க்குறீங்களா?
ம்
அப்படியே பாருங்க. நாங்களும் உங்கள தான் பார்க்குறோம். பாருங்க, பாருங்க. ஆ என்ன ஏதோ விளையாடணும் போல.
இல்லை கொத்தி போடும் தெரியுமோ.
ஆ.
மகிழ்ச்சியின் உச்சம் ரீச்சா.
உச்சா.
இது வந்து அந்த ஓவியங்கள் தாளம்னு சொல்லி அது பூட்டி கிடக்கு.
ம். ம்.
இது நாங்கள் அடுத்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இது எவ எவரெஸ்ட்.
நல்லா இருக்கு. ஓ! உண்மையில இது எப்படி ஏதோ அந்த நேர்ல எங்கேயோ பார்த்த மாரி கிடக்குது பார்க்க.
ம் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே.
ஆ நான் தான். இது நான் இந்த இங்கிலீஷ் படத்துல பார்த்துருக்கேன். இந்த இந்த உருவம். <laughs>
இது அப்படியே இந்த சிலை இதுகள் எல்லாம் வந்து வரலாற்று சிற்பங்கள் இதுகள்லாம் வந்து வச்சுருக்காங்க.
ஓ! ஓ! ம். நல்லா இருக்கு.
ம் இந்த பிரமிட்டு இதெல்லாம் அந்த பிரமிட்டு என்ன தெரியுமா?
ம், ம்.
அந்த மம்மி இந்த படத்துல எல்லாம் வரும்.
ஆமாமாம். ஓ! எய்த்திய மம்மி அது அதான் அதான்.
எகிப்தியோ அதான இயேசுநாதர் சிலை,
அந்த அந்த படத்துலயும் வேற இது.
இயேசுநாதர் சிலை.
ஆ.
மற்ற இங்கே தாஜ்மஹால் இதுல எல்லாம் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் செய்வினா.
ஓ! ம், ம்.
வெட்டிங்காக்கள் வர்றது குறைவு, அதுக்கு என்ன சார்ஜ் எடுப்பாங்க கூடுதலாக.
ம். ஓமாமா.
மற்றபடி நாங்கள் சும்மா ஃபோனுகளால் ஷூட் பண்ணலாம்.
உண்மைதான், உண்மை.
நல்லா இருக்கு என்ன தாஜ்மஹால்.
ம், ம். நல்லா இருக்கு. சில பேர் அ ஓ!
இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு போகிற செலவை விட இதில் வந்து சுற்றி பார்த்துருவோம்.
இதுல வந்து கூட சுத்தி பார்க்கலாம். அதான்.
அங்கேயும் இதே கல் தானே அப்புறம்
ஓ! அதான், அதான்.
மசூதி மாதிரியே நான் பின்னுக்கு
ம். நல்லா இருக்கு.
சுற்றி பார்த்தாச்சு தாஜ்மஹாலை ரெண்டு நிமிஷத்துக்கு.
<laughs> ஓ!
இங்கே ஸ்பைடர்மேன் அதில் அந்த குழந்தை பிள்ளைகள் வந்து அந்த முகமூடி மாதிரி இருந்தால் இந்த மூன்று மூடி இருக்குது இந்த பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தங்களோட தலையை வச்சு பார்க்கலாம்.
ஸ்பைடர் ஆ.
இங்கே இது அந்த தாமரை கோபுரம் இங்கே கொ கொழம்புல இது
ஆ ரைட், ரைட், ரைட். ஓ! நல்லா இருக்கு. ஓ! கொழும்பு தாமரை தடாகமே. தாமரை அந்த இந்த இதுல.
இதில் ஓ இது வந்து அந்த சீன பெருஞ்சுவர் அந்த அது உள்ளால அப்படியே சுற்றி அப்படியே வரலாம்.
ஆமாம். ம்.
பார்த்தீங்களா? அவனை அவனை இவ்வளோ இதில் கட்டி விட அவங்கள ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு.
ஆமாம். ஆ உண்மையில உண்மை நல்லா இருக்கு.
ம் புஜி ஹலீஃபான்னு சொல்லி இந்த பெரிய உலகத்தில் மிகப்பெரிய அந்த கோ இதுகள் பில்டிங் இதுகள் மற்ற இருந்து அமர்ந்து ஓய்வெடுக்கிறதுக்கான இடமெல்லாம் இருக்குது.
நல்லா வளர்ச்சி. ஆ, ஆ, ஆ. ஓ! Right, right. ம். நல்லா இருக்கு. ஓ! அதான், அதான். ம்.
நல்லா இருக்குது, நல்லா இதாக செய்திருக்காங்க உண்மையிலேயே.
ம். ம்.
புக்ஸுகள் குண்டலகேசி அப்படியெல்லாம் இருக்குது.
ம். வேறு ஓ இங்கே ஓ ஓ உண்மையில பார்த்தா ரியல் மாதிரி கிடக்குது பார்க்க.
மற்றது இந்த விமானம் பனையில் ஏறுற மாதிரி எல்லாம் இது நல்லா தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. இந்த குழந்தை பிள்ளைகள் விளையாடுறதுக்கு நல்ல இடம்.
ம், அதான் உண்மைதான். ம், வேறு என்னது?
மற்ற இதெல்லாம் விமானங்கள், இது அந்த பொம்மை இதால் செய்திருக்காங்க.
விமானம். ஆமாம்.
நல்லா இருக்கு நான் பார்க்க.
ஓ, நல்லா இருக்கு காட்சியாக காட்சி எல்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியான என்டர்டைன்மெண்ட் வீடியோக்களை நீங்கள் பார்த்துக்கொள்றதுக்கு Sanjay Vlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.